எல்லாம் வல்ல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மனித சமுதாயத்துக்கு அற்புதமான ஒரு மார்க்கத்தை வழங்கி இருக்கின்றான். இந்த மார்க்கத்தில் சொல்லப்படுகின்ற சட்டதிட்டங்களை நம்முடைய வாழ்நாளில் கடைபிடித்து வாழுகின்ற போது எல்லாம் வல்ல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நாளை மறுமை நாளில் மகத்தான ஒரு வெற்றியை தருவான். இந்த மார்க்கத்தில் சொல்லப்பட்ட சட்டதிட்டங்களை நம்முடைய வாழ்நாளில் கடைபிடிக்காமல் ஏனோதானோ என்று வாழ்ந்தோமேயானால் நாளை மறுமை நாளில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மளை தண்டிப்பான், நரகத்தை தருவான் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அப்படி இருக்கின்ற போது இந்த உலகில் வாழுகின்ற நாம் இறைவனுடைய சட்டதிட்டங்களை முழுமையாக ஏற்று பின்பற்றி வாழக்கூடிய மக்களாக நாங்கள் மாற வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான், உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா. மூமின்களே, இந்த மார்க்கத்தில் நீங்கள் நுழைந்தால், மார்க்கத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அதனை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். பாதி அளவுக்கு மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு பாதி அளவுக்கு ஏற்றுக்கொள்ளாமல் ஏனோ தானோ என்று இருந்து விட வேண்டாம் என்ற ஒரு செய்தியை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த சமுதாயத்துக்கு ஒரு அடிப்படையான ஒரு செய்தியை முன்வைக்கின்றான். அந்த அடிப்படையிலே நாம் பார்க்கின்ற போது இந்த உலகத்திலே நாம வாழுகின்றோம். நம்முடைய லட்சியம் என்ன? நாளை மறுமை நாளில் சொர்க்கத்தை அடைய வேண்டும். சொர்க்கத்தை அடைவதாக இருந்தால் மார்க்க விடயங்களை கடைபிடித்து வாழ்ந்தால் சொர்க்கத்தை நாம் அடைந்து விடலாமா? அல்லது இந்த மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்களை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தோமேயானால் நாளை மறுமை நாளில் மகத்தான வெற்றியை அடையலாமா என்றால், இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களை முழுமையாக நாங்கள் கடைபிடித்து வாழுகின்ற போதுதான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மறுமை நாளில் மகத்தான ஒரு வெற்றியை தந்து விடுவான். அந்த அடிப்படையில மனித சமுதாயத்தை நாம் உற்று நோக்கினோமேயானால் மனிதர்கள் இந்த விவகாரத்தில் மூன்று பிரிவுகளாக இருக்கிறார்கள். மூன்று சாரார் இருப்பாங்க. அதுல முதலாவது சாரார் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா, இந்த உலகத்துல பிறந்தோம், வாழ்ந்தோம், மரணிப்போம், மறுமை நாள்ல அல்லாஹ்வை சந்திப்போம் என்ற அடிப்படையில பிறந்தோம் வாழ்ந்தோம் என்ற அடிப்படையில் வாழக்கூடியவர்கள், மார்க்கத்துக்கும் அவர்களுக்கும் எந்த விதமான ஒரு தொடர்பும் இல்லாமல் வாழக்கூடியவர்களை பார்க்கின்றோம். பிறந்தார்கள், வாழ வேண்டும் என்ற அடிப்படையில் வாழுகிறார்கள். ஆனால் மார்க்கத்தினுடைய எந்த விதமான சட்டத்திட்டங்களையும் பின்பற்றி வாழ மாட்டார்கள். தொழுகையை கடைபிடிக்க மாட்டார்கள், ரமலானுடைய மாதத்துல நோன்பு பிடிக்க மாட்டார்கள், ஹஜ் என்றா என்ன என்று கேட்கிற அளவுக்கு சில மனிதர்கள் இருக்கிறார்களா இல்லையா? அப்ப இப்படிப்பட்ட ஒரு சாரார் நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் மார்க்கத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இது முதல் சாரார். இவங்களை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம் கிடையாது, அது நம்முடைய தலைப்புக்கு உட்பட்டதும் அல்ல. இரண்டாவது சாரார் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா, அவங்க மார்க்கத்தை பின்பற்றுவார்கள், கலிமாவை ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையிலே செயல்படுவார்கள். இஸ்லாத்தினுடைய பிரதான சட்டத்திட்டங்களை, பிரதான கடமைகளை வாழ்க்கையிலே எடுத்து நடப்பார்கள். தொழுகை என்பது பிரதான ஒரு கடமை.
அந்த தொழுகையை கடைபிடிப்பார்கள். ரமலானுடைய மாதம் வந்தால் அந்த மாதத்துல நோன்பு பிடிப்பாங்க. வசதி இருந்தா, சக்தி இருந்தா அவங்க ஹஜ்ஜு கூட செய்வார்கள். இப்படிப்பட்ட பிரதான கடமைகளை மார்க்கம் என்று நினைத்து கொண்டு அதை மாத்திரம் செயல்படுத்தக்கூடியவர்கள் இரண்டாவது சாராராக இருப்பார்கள். அதை செய்தால் மறுமை நாளில் வெற்றி பெற முடியும், தொழுதால் மறுமை நாளில் வெற்றி பெற முடியும், நோன்பு பிடிச்சிட்டா மறுமை நாளில் வெற்றி பெற முடியும். இந்த அடிப்படையில வாழக்கூடியவர்கள் இரண்டாவது சாரார். மூன்றாவது சாரார் இருக்கிறாங்கல்ல, அவங்க எப்படி இருப்பார்கள் என்றால் இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களை அணு அணுவாக பின்பற்றுவதற்கு ஆர்வமாக இருப்பார்கள். நோன்பு மட்டுமல்ல, தொழுகை மட்டுமல்ல, தான தர்மம் செய்வது மட்டுமல்ல, இஸ்லாத்தில் எதெல்லாம் பிரதான கடமைகளாக சொல்லப்பட்டு இருக்கிறதோ அதோடு தங்களை முடித்துக் கொள்ளாமல் அதை தொடர்ந்து அதையும் செய்துவிட்டு, அது கடமை என்ற காரணத்தினால் கண்டிப்பாக செய்துதான் ஆக வேண்டும், அதை செய்யவில்லையானால் அல்லாஹ்விடத்திலே மாட்டிக்கொள்ளவாகும், அது குற்றத்துக்குரிய தண்டனைக்குரியவைகள் என்ற அடிப்படையிலே எந்த சிந்தனையில இந்த மூன்றாவது சாரார் இருப்பாங்க. இதோடு சேர்த்து இந்த பிரதான கடமைகளோடு சேர்த்து இஸ்லாத்திற்குள்ளே சிறு சிறு கடமைகள் இருக்கிறது, சின்ன சின்ன நன்மையான காரியங்கள் இருக்கிறது. எந்த நன்மையான காரியம் அற்பமாக கருதப்படுகிறதோ அதை கூட செய்வதற்கு ஆர்வமாக ஆசையோடு இருப்பார்கள். எந்த நன்மையான காரியத்தை செய்தால் அல்லாஹ்விடத்தில் மகத்தான வெற்றி கிடைக்குமோ அதற்கு போட்டி போடக்கூடியவர்களாக, அதற்கு முந்தி அடிக்கக்கூடியவர்களாக அந்த மூன்றாவது சாரார் இருப்பார்கள். இந்த மூன்று சாராரிலையும் நாங்க எந்த சாராரை சார வேண்டும், எந்த கூட்டத்துல நாங்க இருக்கணும்? இந்த மூன்றாவது சாராரா இருக்கிறாங்கல்ல, அந்த கூட்டத்துல நாங்க இருக்கணுமா இல்லையா?